வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கூட்டம் கூடுறது வந்து இந்த 9ஆம் தேதி தலைவர் வர்றாரு. தலைவர் ஒரு கூட்டத்துக்கு நமக்கு கூட்டத்தை நடத்த சொல்லியிருக்காங்க. இந்த கூட்டத்தை பிரமாண்டமாக நடத்தணுங்கிறது தான் இந்த கூட்டம். உங்களை எல்லாத்தையும் வரவழைச்சிருக்கு. உங்களை நம்பி தான் தலைவர் இங்கே வராங்க. கூட்டத்தை பிரம்மாண்டமாக நடத்தணும். அதுக்கு எல்லா ஒன்றிய செயலர், நகர செயலர், மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள் ஒத்துழைப்பு கொடுக்கணும். ஒவ்வொருத்தரும் எத்தனை எத்தனை ஒன்றிய செயலர், நகர செயலர், மாவட்ட நிர்வாகிகளும் யார் யார் எத்தனை மணிக்கு கொண்டு வரீங்கன்னு விநாயகர் சொல்லுவோம், நாலாம் தேதி தகவல் சொல்லுவாங்க. அது உங்களுக்கு என்னென்ன உதவிகள் வேணுமோ அதை மாவட்ட கழகம் கண்டிப்பாக செய்து கொடுக்கும். இப்போ நமக்கு வந்து வர்ற 9ஆம் தேதி கட்டுக்கடங்காத கூட்டத்தை காமிக்கும். நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தில் எப்படியாவது ஒரு தொகுதியை வாங்கணும். அது வந்து சும்மா தரமாட்டாங்க. இந்த நாளைக்கு 9ஆம் தேதி நடக்கிற கூட்டத்தை பார்த்து தான் இத்தனை வருஷமா நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தில் உழைச்சாங்க. அதுல ஒரு தொகுதியாவது நம்ம கூட்டணிகளை பேசி வாங்கி தர்றதுக்கு முயற்சி செய்யலாம். அதனால அனைவரும் இந்த கூட்டத்தை எல்லாரும் தான் நமக்கு கடைசி ஒரு மாவட்ட விவசாயிகள் இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு ஈக்குவலாக தான் வேலை, எல்லாருமே சரிசமமாக இருக்கிற நம்ம தூத்துக்குடி மாவட்டம் தான் அப்படி இருக்கு. யாருனாலும் யாருனாலும் பேசிக்கலாம், அந்த உரிமை எல்லாருக்கும் கொடுத்துருக்கோம். இதுக்கு இருக்கிற விவசாயிகள்லாம் கிடையாது. இங்க வந்திருக்கிற துணை பொதுச் செயலாளரும் நமக்கு மேல விநாயகர் நம்ம இருக்கிற எல்லா நிர்வாகிகளும் விநாயகர் இருக்காரு, நான் இருக்கேன், இதெல்லாம் நிர்வாகி நிறைய பேர் இருக்காங்க, அதை பண்ணிடலாம். ஆனா கூட்டத்தை கொண்டு வருது நீங்க தான் கொண்டு வரணும். ஏன்னா தெற்கு மாவட்டம் நம்மகிட்ட இருக்கு, Ranjan இருக்காரு, வீரமணி செல்லத்தம்மன் இருக்காரு, பெரிய முதலாளியா இருக்காரு. அதனால பிரச்சனையே இல்லை. கூட்டத்தை கூட்டணும். அதுதான் உங்ககிட்ட இந்த கூட்டத்தை கூட்டி நல்லபடியா நடத்தினா நம்ம தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்து தரும்படி அன்போடு கூட்டி கேட்டு விடைபெறுகிறேன். இப்ப வரவேற்புரையாற்ற ஆய்வு சகோதரர் விநாயகர் அவர்கள்.
இன்றைய செயல் வீரர் கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்ற நமது தலைவருக்கு மிகவும் உறுதுணையாக காலமெல்லாம் இருந்து வருகின்ற உதவியாளராக இருந்தும் தற்சமயம் இயக்கத்தின் மிகப்பெரிய பொறுப்பினை பெற்றிருக்கின்ற நமது அன்பு சகோதரர் துணை பொதுச் செயலாளர் திரு திருமலாபுரம் ராஜேந்திரன் அவர்களே, இந்த நிகழ்வுக்கு தலைமையேற்றிருக்கின்ற ரமேஷ் அவர்களே, முக்கியமாக ஒன்றை இந்த நேரத்தில் நான் இங்கே பதிவிட வேண்டியிருக்கின்றேன். அனைவரின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏற்கனவே நம்ம வந்து இப்போதான் வந்து நேற்று தான் பதிவாகி வந்திருக்கு. ரெண்டு ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் மாற்றம் வந்து அங்கீகரிக்கப்பட்டு வந்திருக்கு. அது நம்ம கோவில்பட்டி மாதிரி சில இடங்கள்லாம் நம்ம போர்டு ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். அதை பாராட்டி வாழ்த்து தெரிவித்து வைக்கிறோம். அதை உங்கள் சார்பாக அவர்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அது போக இங்கே இந்த பகுதியில் வீரபாண்டி கந்தசாமி அவர்கள், நம்ம அவைத்தலைவர் வைஸ்ராய் அவர்கள், மகாராஜன் மற்றும் மாநகர செயலாளர் முருகன் பூபதி, அண்ணன் அகிலன் அவர்கள்லாம் நிறைய அவர் ஒரு பேச்சாளர் இருந்தாலும் இந்த இயக்கத்தை அருமையாக வளர்த்து கொண்டிருக்கின்றார்கள். அதே போல தெற்கு மாவட்டத்திலே ரஞ்சன் அவர்களும் அவரை சார்ந்த முக்கியமான அனைத்து நிர்வாகிகளும் சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த கூட்டமானது எதற்கு என்றால், நீண்ட நாள் கழித்து நமது தலைவர் தூத்துக்குடிக்கு வராங்க. அதை ஒரு எழுச்சியா காட்டணும். ஏன்னா இது வந்து சீசன் மாதிரி ஆயிடுச்சு, எலெக்ஷன் சீசன் வந்துருச்சு. அதனால நம்ம வந்து உலகம் பத்தி.